அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஆரம்பத்தில் எஜமா சொன்னாங்க, இன்றும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இன்றும் இந்த உலகம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னால், இதிலே சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் என்றும் இருப்பார்கள். அவர்கள் யார்? அவர்கள்தான் அஹ்லே வஃபா, அவர்கள்தான் அஹ்லே நசர், அவர்கள்தான் அஹ்லுல்லாஹ். அல்லாஹ் வாலாக்கள் இருக்கின்ற வரைதான் இந்த உலகம் இருக்கும் சொன்னாங்க. அப்போ நாம சில மகான்களை நாம் பார்த்தோம், நாம சில மகான்களை நம்ம கண்கூடாக பார்த்தோம். ஆனால் அவங்க இப்ப இல்லையே. இல்லை, அல்லாஹுடைய நேசர் ஒரு வலியுல்லாஹ் அவர் பிறந்து விடுவாரே ஆனால் அதற்கு பிறகு அவர் எப்பொழுதும் இருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு அவர் மறைந்தவராக இருக்கலாம், ஆனால் அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்னு சொன்னாங்க மகான்கள், ஷேகுமார்கள். நாம வாழ்கின்ற பொழுது நாமும் அவர்களை பார்த்தோம், அவர்களும் நம்மை பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு நாம் அவர்களை பார்ப்பதில்லை, ஆனால் அவர்கள் நம்மை இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, இவ்வளவு நேரம் நமக்கு என்ன கிடைச்சது சொல்லுங்க? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எங்கே சென்றால் எது கிடைக்குமோ, இங்கே எது கிடைக்க வேண்டுமோ, இவர்கள் மூலம் எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைச்சது. நாம இந்த வாசல்ல நுழைஞ்சு உள்ள வரும்போது இருந்த ஈமான் இப்ப இல்ல, அது தாண்டி இருக்கு. அல்லாஹ்வின் மீதான முஹப்பத் இந்த அறைக்கு உள்ள, இந்த ஹாலுக்கு உள்ள நாம வரும்போது இருந்தது இப்ப இல்ல, அதிகமா இருக்குது. என்ன சொன்னாங்க வார்த்தை? அல்லாஹு அக்பர். அன்பர்களே, காதலிப்பவர்கள் தான் காதலை பற்றி சொல்ல முடியும். காதலிக்காத ஒரு மனுஷன் அவன்கிட்ட போய் கேட்டு பாருங்க, காதல்னா என்ன அவனுக்கு தெரியாது. காதலிச்சவன்கிட்ட கேளுங்க, அவனுக்கு காதல்னா என்னன்னு தெரியும். இவர்கள் அல்லாஹ்வை காதலிப்பவர்கள், அல்லாஹ்வுடைய காதலிலே தன்னை அழித்து கொண்டவர்கள். எப்படியெல்லாம் சொன்னார்கள். நேசிக்கிறதுக்கு ஒரு ஜாத் இருக்கணும்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய ஜாத்தா தாங்க இருக்க முடியும். பிரிச்சுட்டாங்க நம்மள. அன்பர்களே, எந்த சோபத்துல இருந்தா என்ன கிடைக்குது? கடந்த ஒரு வார காலமாக வேற வேற விஷயங்கள், பல ஊர்களுக்கு போய் பல இடங்கள்ல மனசு கல்பு மௌத்தாய் இருந்துச்சு.
வசதி உள்ளவர்களோட பழகும் போது கல்பு மௌத்தாய் இருந்துச்சு. இங்க வந்த இந்த ஒரு மணி நேரத்துல, இந்த முக்கால் மணி நேரத்துல கல்ப ஹயாத்தாக்கிட்டாங்க. எஜமா, என்னால பேச முடியல, அவங்க சொன்னதை என்னால சொல்ல முடியல. காரணம் அன்பர்களே, உள்ளத்திலே ஒளியேற்றி வைத்து விட்டார்கள். உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை கொடுத்தார்கள். என்ன வார்த்தை சொன்னாங்க? ஒரு ஆயத்து தான், எல்லாத்தையும் கேட்கிறோம் நம்ம. குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும். அல்லாஹ் யாரை நேசிச்சான்? குன்தும் அம்வாத்தன், நீ மௌத்தாங்க இருந்தீங்க, நீங்கள் மௌத்தாக்களாக இருந்தீர்கள், நீங்கள் மரணித்தவர்களாக இருந்தீர்கள். ஃபஅஹ்யாக்கும், நான் உங்களை ஹயாத்தாக்கினேன்றான் அல்லாஹ். அன்பர்களே சொன்னாங்க, எஜமா எப்படி நேசிக்க முடியும்? கண்ணில்லாத ஒருத்தவனை பார்த்து தூரமாக ஓடுறோம், காது கேட்காத ஒருத்தவனை பார்த்து தூரமாக ஓடுறோம், இவனை எப்படி நேசிக்க முடியும்? இவன் பின்னாடி போனா நமக்கு ஆபத்து, இவனை தூக்கி நம்ம சமக்கணுமே நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன் நண்பர்களே? குருடாக இருந்த நம்மை அல்லாஹ் நேசித்தான், உயிர் இல்லாத நம்மை அல்லாஹ் நேசித்தான். நண்பர்களே, அதனால் நாம் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நேசிப்பதற்கு தகுதியான ஒரு ஜாத் இருக்குமேயானால் அது அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொன்னார்கள். அன்பர்களே, இதுவெல்லாம் ஈமானுடைய பேச்சு, இதிலெல்லாம் காதலுடைய பேச்சு, இதுவெல்லாம் உண்மையான பேச்சு. சொன்னாங்க எஜமா, மௌத்தானதுக்கு அப்புறம் பேர் சொல்லி கூப்பிடுறது இல்லை. அப்துல்லா இறந்துட்டாரு, எங்க அப்துல்லாவை எப்ப தூக்க போறீங்க கேட்கறது இல்லை. என்ன சொல்றாங்க? ஜனாசாவை எப்ப எடுப்பீங்க, அவரை எப்ப எடுப்பீங்க? கட்டின மனைவி கேட்கிறா, எப்ப தூக்குறீங்க அவரை? அன்பர்களே, ஆனால் குன்தும் அம்வாத்தன்னு சொல்லக்கூடிய மௌத்தாயிருந்த நம்மை அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்தான், நம்மை அல்லாஹ் நேசித்தான். குன்து கன்சம் மஹ்ஃபியா ஃபஅஹ்பப்து அன் உஅரஃபா. அந்த ஹதீஸை சொல்லிட்டு சொன்னாங்க, அல்லாஹ் நம்மை படைத்ததன் காரணமே நம்மளை நேசிச்சு படைச்சான்னு சொன்னாங்க. யாரும் சொல்ல முடியாது இதை, சூஃபியாக்களை தவிர்த்து, அஹ்லுல்லாக்களை தவிர்த்து வேற யாராலும் இதை சொல்லவும் முடியாது, விளக்கவும் முடியாது. நண்பர்களே, அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சான்? நம்மளை விரும்பி படைச்சான்னு சொன்னாங்க. நாம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய விருப்பத்தின் பேரில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இதை விட என்னங்க சிறப்பு இருக்க முடியும்? நண்பர்களே, ஒரு சூஃபி பிரிச்சு காமிக்கிறாங்க இதை. உன்னை அல்லாஹ் படைச்சதை நினைச்சு நீ காலமெல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்தி அழுதாலும் ஈடாக முடியாதுன்றாங்க. அதனால் அன்பர்களே, நேசிப்பதற்கு தகுதியான ஒரு ஜாத் இருக்குமேயானால் அது அல்லாஹுவாக தான் இருக்க முடியும். எப்படி அல்லாஹ் நம்மளை நேசிச்சான்? நிஜமா சொன்னாங்க, இதை விட என்ன பெரிய நேசிப்பு இருக்க முடியும்? நிஜமா சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை என்ன நேசிக்க முடியும்? ஒண்ணு இல்லாம இருந்து, மௌத்தா இருந்து, ஆதம்ல இருந்து, நீ மாலூம்ல இருந்த உன்னை கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் உன்னை நேசிச்சு அல்லாஹ் உன்னை கொண்டு வந்து உனக்கு பார்வையை கொடுத்து, உனக்கு கேள்வியை கொடுத்து, உனக்கு பேச்சை கொடுத்து, உன்னை இந்த உலகத்தை உலாவ விட்டு அல்லாஹ் நேசிக்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான் உன்னை ஈமான கொடுத்து, ஈமானை உனக்கு கொடுத்ததுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் நீ அதிகமா என்ன நேசிக்கிறேன்னு. நண்பர்களே, நீ அதிகமா என்ன நேசிக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். நம்முடைய நேசம் எதுவாக இருக்க முடியும்? நம்முடைய நேசம் எதுவாக இருக்க முடியும்? அல்லாஹ் நம்மை நேசிப்பதற்கு முன்னால் நம்முடைய நேசம் எதுவாக இருக்க முடியும்? ஆனா இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கேவலமான இந்த முஹப்பத்தை அல்லாஹ் சொல்றான், அவன் அந்த மூமின் அஷத்து ஹுப்பா, அவன் என்ன கடுமையா நேசிக்கிறான்னு சொல்றானே, இந்த ஒரு வார்த்தை போதும் அல்லாஹ் நம்மை உண்மையில் அல்லாஹ் தான் நேசிக்கின்றான். நாம் அல்லாஹ்வை நேசிக்கவில்லை, நேசிக்கவும் முடியாது என்பதை அல்லாஹ் பிரகடனம் செய்கின்றான் நண்பர்களே. அதனால் நண்பர்களே, எப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான், எப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான். ஒரு சம்பவத்தை சொன்னாங்க, முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. பனு இஸ்ராயில் காலத்துல ஒரு மனிதர் இருந்தார், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்து. அவரு மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய மஜ்லிஸுக்கு வர்றாரு. அப்ப அவங்க பேசுறாங்க, அல்லாஹ் அவன் தனித்தவன், அவனுக்கு தந்தையும் இல்லை, அவனுக்கு தாயும் இல்லை, அவனுக்கு பிள்ளைகளும் இல்லை, அவனுக்கு சகோதரிகளும் இல்லை, சகோதரர்களும் இல்லை, அவன் தனித்தவன் தனித்தவன். அல்லாஹுடைய வஹதானியத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றதை கேட்டுட்டு அந்த மனுஷன் யார் அவன்? ஆடு மாடுகளை மேய்ப்பவன், சாதாரண மனிதர், மிக சாதாரண மனிதன். கேட்டு போய் அவனுக்கு கைஃபியத் வந்துருது. ஏன் எங்க வந்துச்சு? எஜமா சொன்னாங்க, மூசா நபியுடைய சொஹபத்துல கொஞ்ச நேரம் வந்த உடனே அவனுடைய கல்பில முஹப்பத் வந்துருச்சு. இவ்வளவு நேரம் நமக்கு எப்படி முஹப்பத் வந்துச்சு? இவங்க போட்ட பிச்சை அது அன்பர்களே. அவங்க கூட உட்கார்ந்து பாருங்க, கல்புல முஹப்பத் அதிகமாக ஆகிறது. அவர் போயிடுறார் கைஃபியத்துல போய் ஒரு குடிசையை போட்டு அங்க உள்ள உட்கார்ந்துட்டு அவர் பேச ஆரம்பிக்கின்றார், அல்லாஹ்வை கொஞ்ச ஆரம்பிக்கின்றார். சொல்றான் மனுஷன், அல்லாஹ் நீ தனியா இருக்கிற, உனக்கு அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, உனக்கு பிள்ளைகளும் இல்லை, நீ வர்றியா, நீ சாப்பிட்டியா என்னான்னு தெரியல, நீ வந்தா நான் உனக்கு ரொட்டி சுட்டு தர்றேன், உன்னுடைய தலைகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல, உன்னை நான் குளிக்க வைக்கிறேன், உனக்கு நான் பேன் பார்க்கிறேன். இப்படி அல்லாஹ்வின் பேரில் முஹப்பத்தில என்னென்னவோ வார்த்தையை சொல்றாரு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அங்க வர்றாங்க, பார்க்கறாங்க, பார்த்துட்டு சொல்றாங்க, டேய் என்ன பேசுற நீ, என்ன வார்த்தையை சொல்ற, அல்லாஹ்வுடைய விஷயத்துல என்ன வார்த்தையை சொல்ற, அல்லாஹ்வுக்கு பேன் பார்க்கிறேன்னு சொல்றியா, அல்லாஹ்வுக்கு தலை சீவுறேன்னு சொல்றியா, அல்லாஹ்வுக்கு ரொட்டி கொடுக்கிறேன்னு சொல்றியா, என்ன வார்த்தையை சொல்ற நீ அப்படின்ட்டு அவரை கண்டிக்கின்றார்கள். மனுஷன் பயந்து, அல்லாஹ் நான் உன்னை நேசிக்கிற விஷயத்திலையும் நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் பயந்து ஓடுறான் மனுஷன். நண்பர்களே, அந்த மனிதன் ஓடுகிறான்.
அந்த ஆடு மேய்ப்பவன் ஓடுகிறான். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி அனுப்புறான். மூசா, என்னுடைய அடியார்களை என் பக்கம் சேர்த்து வைப்பதற்காக வேண்டி உங்களை நான் அனுப்பினேன். ஆனா என் அடியானை என்ன விட்டு ஓட வச்சிட்டீங்களேன்றான் அல்லாஹ். நண்பர்களே, என்ன சொன்னாங்க எஜமா? ஒரு அடிமை, ஒரு அடியான் அல்லாஹ்வின் பேர்ல முஹப்பத்தில் அல்லாஹ்வை பற்றி தவறாக சொன்னாலும் கூட, அவன் பேசியதெல்லாம் தவறான வார்த்தைகள். உனக்கு தலை சீவுறேன்னு சொன்னா, பேனு பார்க்கிறேன்னு சொன்னா, உனக்கு ரொட்டி கொடுக்கிறேன்னு சொன்னா, அல்லாஹ்வை சாப்பிட வைக்கிறேன்னு சொன்னா, அதனால அப்படி சொன்ன அந்த அடியானை கூட அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, ஷரியத்தினுடைய பாதுகாப்பிலே நாம் இருந்து ஷரியத் படி நாம் வாழ்ந்து நாம் அல்லாஹ்வை நேசிப்போமே ஆனால் அன்பர்களே, அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு எந்த அளவிற்கு கிடைக்கும் என்பதை சொன்னார்கள். அதனால் அன்பர்களே, நேசிப்பதற்கான தகுதியான ஒரு ஜாத் இருக்கும் என்று சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் மட்டும்தான் நேசிப்பதற்கு தகுதியானவன். ஈமான் கொண்டவர்களை அதிகமான நேசத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, இது ஏன் பேசுறோம்? எஜமா சொன்னாங்க, இது ஏன் பேசுறோம்? மஹப்பத் வைக்கணும், மஹப்பத் வைக்கணும்னு ஏன் சொல்றோம்? முஹப்பத் அதிகமாக வைப்பவர்கள்னு ஏன் சொல்றோம்? முஹப்பத்தை கூட்டணும்னு ஏன் சொல்றோம்? சொல்லிக்கிட்டே இருப்போம். அல்லாஹ் கல்விலே ஒரு நாள் முஹப்பத்தை கொடுத்துருவான்னு சொன்னாங்க. அதனால் அன்பர்களே, அப்படிப்பட்ட முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தர வேண்டும். அதற்கு பிறகு ஒரு அமல் சொன்னாங்க எஜமா. பொதுவாக நாம பிள்ளைகள் பேர்ல, நம்ம பேர்ல, அல்லது பொருளாதாரத்தின் மீது பணம் காசு ஏதாவது ஆயிடுமோ இந்த பயம் வரும். பிள்ளைகள் வெளியே போனால் வரணுமே அந்த பயம் வரும். அல்லது மனைவி மக்கள் பேரில் பயம் வரும். சில நேரங்களில் நம்ம பேரில் நமக்கு பயம் இருக்கும். அடுத்து மார்க்கம் நமக்கு சரியான முறையில் இருக்கணுமே, நாம் ஈமானோட மௌத்தாகணுமே அப்படிங்கிற கவலையும் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு சொன்னாங்க எஜமா, ஒரு துவா, சின்ன ஒரு துவா. அதை காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை ஓதி விடுவோமேயானால் இந்த ஐந்திற்கும் நம்முடைய மார்க் தீனுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கிறான், நம்முடைய நஃப்ஸிற்கும் அல்லாஹ் பாதுகாவல் கொடுக்கிறான், நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாவல் கொடுக்கிறான், நம்முடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் பாதுகாவல் கொடுக்கிறான், நம்முடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். சின்ன ஒரு துவா, பிஸ்மில்லாஹி அலா தீனி வ அஹ்லி வ வல
பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்சி வ வலதி.
பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்சி வ வலதி வ அஹ்லி வ மாலி. இந்த துஆவை காலையில் 3 முறையும் மாலையில் 3 முறையும் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்வோமேயானால் வல்ல ரஹ்மான் அனைத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பவனாக இருக்கின்றான். பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ்விடம் நாம் ஒப்படைப்போம். எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.